Thendrale Mella Pesu சீரியல்ல இன்றைய எபிசோட்ல லீலாவதி இளமதியோட தம்பிய கூப்பிட்டு ஒரு சதித்திட்டம் தீட்டுறாங்க. அதாவது இளமதி இப்ப எடுத்திருக்கிற ஆர்டரை கரெக்டா டெலிவரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே சதி திட்டத்தை தீட்டிட்டாங்க. இப்ப இளமதியும் இளமதியோட அப்பாவும் கடையில இருக்கிறாங்க. அப்ப இளமதிக்கு இன்னொரு ஆர்டர் வருது. ஸோ நீங்க வண்டி வந்த உடனே சரக்கை டெலிவரி பண்ணிடுங்க. ஸோ நான் போயிட்டு அந்த ஆர்டரை பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, லீலாவதி இங்க இளமதியோட தம்பி, லீலாவதியோட பொண்ணு 3 பேரும் சேர்ந்து வேற ஒரு வண்டி, அதாவது வர்ற வண்டி இல்லாம இன்னொரு வண்டிய சரக்கு ஏத்துறதுக்காக அனுப்பி வச்சு ஒரு போலியான ஆர்டர் காப்பிய இளமதியோட அப்பா கிட்ட காமிச்சு, சரக்கெல்லாம் ஏத்திக்கிட்டு ஆட்டோவுல கிளம்பிடுறாங்க. அது போனதுக்கு பின்னாடியே கரெக்டா வர வேண்டிய வண்டி வந்து சரக்கு எங்கன்னு கேட்டு, இளமதியோட அப்பா நம்மள ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரக்கை ஏத்திக்கிட்டு போற வண்டிய புடிக்கிறேங்கிற பேர்ல வேகமா ஓடி நெஞ்ச புடிச்சுக்கிட்டு கீழ விழுந்துடுறாப்ல. ஸோ இப்ப அந்த வழியா வர்ற பரமனும், பரமனோட ஃப்ரெண்ட்ஸும் இது அந்த வாயாடி பொண்ணோட அப்பன் தானே, என்ன கீழ விழுந்து கிடக்குறாரு அப்படின்னு தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரி போயிடுறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கிற இந்த லீலாவதி இளமதிக்கு ஃபோன் பண்ணி உங்க அப்பாவை பரமன் கடத்திக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பரமன் கடத்திக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அதை நம்பி இளமதி எல்லா இடத்தையும் தேடி பார்த்துட்டு கடைசியா போலீஸ் ஸ்டேஷன்லயே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எப்ப பரமன் மேல ஏதாச்சும் ஒரு கேஸ் மாட்டுமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிற எஸ்ஐ ரிஷி இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கிடைச்சதுக்கு அப்புறம் விடுவாரா? நேரா கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிக்கிட்டு பரமனை தேடி கிளம்பிட்டாப்ல. இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல்ல இந்த இளமதியோட அப்பாவுக்கு நம்ம தலைவர் பணமெல்லாம் கட்டி ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இப்போ ஹாஸ்பிட்டலுக்கே வந்து இளமதியும் அந்த எஸ்ஐயும் வந்துடுறாங்க. வந்த உடனே என்ன நடக்குது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.